முருகப்பெருமான் மெஞ்ஞான பண்டிதன். அவன் கையில் இருக்கிற வேல் ஞானம். மாண்ட தாரகன் மாயாமலம். ஆணவம், கன்மம், மாயை. கந்தபுராணத்தில் ஜீவநாடி. சூரபன்மன், சிங்கமுகன், தாரகன். அதனுடைய தத்துவம் என்ன? சூரபன்மன் என்பது ஆணவ மலம். நான் சொல்லுவது கந்தபுராண தத்துவம் அல்லவா? ஆன்மாக்கள் என்றைக்கு உண்டு அன்றைக்கே ஆணவ மலம் உண்டு. கவனமா கேளுங்க. ஆணவ மலம் என்றைக்கும் உள்ளது, நடுவில் வந்தது. உயிர்களாகிய நாம் என்றைக்கும் உள்ளவர்கள். இடையிலே உயிர்களை இறைவன் படைக்கவில்லை. உலகத்திலே என்றைக்கும் உள்ள பொருள்கள் மூன்று: இறைவன், உயிர்கள், உயிரிலே இருக்கின்ற ஆணவமலம். எது போலே தாம்பரம் என்றைக்கு உண்டு அன்றைக்கே களிம்பு உண்டு. தாம்பரத்தில் இருக்கிற களிம்பு போனா தாம்பரம் தங்கமாகும். ரசவாதிகள் தாம்பரத்தை தங்கமாக முயற்சி பண்றாங்க. அப்படி நம்மிடத்தில் ஆணவமலம் இருந்து நாம் ஜீவனாய் இருக்கிறோம். அந்த மலம் போனா ஜீவன் சிவனாகும். மணிவாசகர் சொன்னார், சித்தமலம் அறிவித்து சிவம் ஆக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு அருள்பெறுவார் அச்சோ. நாம் எல்லாம் சிவமாகலாம். ஆணவமலம் போனா ஜீவன் சிவனாகும். தேனுந்து முக்கனிகள் பால் செங் கரிப்பிளநீர் சீரும் படித்த சிவன் அருளூர தீதும் பிடித்தவின ஏதும் பொடித்துவிட ஜீவன் சிவஸ்வரூபம். மெய்கண்ட சிவம், அருள்நந்தி சிவம், மறைஞான சிவம் என்று சொல்லுவார். இன்னொரு உதாரணம் சொல்ற, அரிசி என்றைக்குண்டு அன்றைக்கே தவிடு உண்டு. அரிசியில தவிடு இருக்குது, அது இடையில வந்தது. அந்த மலத்துக்கு மூலமலம்னு பேர். அனாதி மலம், மூலமலம், நம்முடைய துன்பத்துக்கெல்லாம் அதுதான் காரணம், ஆணவ மலம். அந்த ஒரு மலத்தை போக்க இறைவன் இரு மலங்களை கொடுத்தார். கன்ம மலம், மாயாம், இது இடையில வந்து அதுக்கு ஆகந்துக மலம்னு பேர். இடையில வந்ததுன்னு இருக்கிறது ஒரு மலம். அந்த ஒரு மலத்தை போக்க இரு மலங்களை கொடுத்தார். ஏன்? குழந்தை காலில் இத்தனூண்டு முள் இருந்தா சந்தனமா போடுறோம், பஞ்சா வச்சு கட்டுறோம், பெரிய முள்ளால குத்துகிறோம். முள்ளையும் முள்ளாலே தான் போக்கணும். குழந்தைகள் வெளிக்கு போகுதே, சந்தனமா போட்டு தேய்க்கிறீங்க, பசுவின் மலம், சாணம். மலத்தை மலத்தால் போக்கணும். அங்க ரெண்டு பெண்மணிகள் பேசிங்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு எம்எல்ஏ வர்ற, வாய்மூடு, சத்தத்தை சத்தத்தால் அடக்கணும்.
வைரத்தை வைரத்தால் அறுக்கும், மலத்தை மலத்தால் போக்கும். இப்போ குப்பகுதே விளக்கு மாத்தால் தானே போக்குறோம். அது இடையில வந்தது கண்மமலம் மாயாமலம். அடுப்பில்லாத வீடு இருந்தாலும் இருக்கலாம், திருப்பூர் இல்லாத வீடு இருக்கக்கூடாது. இருவினை மும்மலமுமர. இப்படி பார்த்தா இதான் உயரமாகுது, இதுக்குதான் பெருவிரல்னு பேர். இருக்கிறதுக்குள்ளே இதான் கட்டை, இது பெருவிரல். ஏன் இந்த புத்தகங்களையெல்லாம் நான் எடுக்கிறேன்? இப்படி நாலு பேர் ஒரு பக்கம் இருப்பாங்க, இவர் ஒரு பக்கம் இருப்பார். நாலு பேர் செய்கிற வேலையை ஒத்தன் செஞ்சா ஏன் பெரிய மனுஷன் சொல்லக்கூடாது? அதான் பெருவிரல். இது பதி. இப்படி காட்டுகிற சுற்றி காட்டுறதுல இது ஆத்மா. நாம உயரமாகுது இல்லையா? இதுதான் ஆணவமலம். இது தனியாக ஒரு வேலைக்கு போகாது, கூட்டத்தோட கூட்டமாக போகும். முந்தா நாள் விரிஞ்சிபுரத்தில் கும்பாபிஷேகம், அங்கே போனவுடனே சிவாச்சாரியார் வந்து எனக்கு தர்பியினால் மோதிரம் கொடுத்து சங்கல்பம் பண்ணார். அந்த மோதிரம் கர்மங்களை செய்து இந்த கர்மமலம். மனைவி வந்தால் பெருமைசாலாங்கிறாங்களேன்னு இந்த குட்டி விரல் சும்மா இருக்கா, இதுதான் ரெடியாக நிற்கும். அந்த அம்மா அப்படி இந்த மணவரை சுற்றுற போது இப்படி பிடிச்சிக்குவாங்க அந்த பொண்ணு. பாருங்க, ரெடியாக நிற்கிது, மாயையை சேர்த்து வைக்குது. இது மாயாமலம். ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம். படிப்படியாக பாருங்க. இந்த மூன்று மலத்தோடு சேர்ந்திருப்பது ஜீவாத்மா, விலகி இருப்பது பரமாத்மா. சுவாமி என்ன சொல்றாரு? மும்மலத்தை விட்டு ஜீவனாகிய நீ சிவனோடு சேரு. சித்துனா ஞானம், ஞான முத்திரை, ஞான அடையாளம். தட்சிணாமூர்த்தி இப்படி கையை வச்சு திருவானைக்கா புராணத்தில் மும்மலம் வேறுபட்டு ஒழிய மும்மலம் ஆணவன், நீங்க கேட்டுக்கொண்டு கந்தபுராண தத்துவம். ஆணவம் கன்மம் மாயை. இதை தாய்மார்கள் அடுப்பண்ட பேசுவாங்க. எல்லாம் படித்த ஞான பரம்பரை. பக்கத்துல உள்ளதும் ஒரு அம்மா வருவ, பையன் எங்கே எங்கிட்டயா சொல்லிட்டு போறான். ஆணவம் பிடிச்சிக்கின்னு அலையறான், ஆணவம் பிடிச்சிக்கின்னு அலையறான். இன்னொரு நாள் அந்த பெரியம்மா வருவான், பையன் எங்கே? இன்னைக்கு மிளகு தக்காளி வத்த குழம்பு வச்சேன், அன்னாசி பழம் மோர் குழம்பு வச்சேன், வாழைப்பூ வடை பண்ணேன், ஆப்பிள் பஜ்ஜி பண்ணேன், விளாம்பழ ரசம் வச்சேன். அது என்னமோ தேர்தலாம், ஓடு ஓடுன்னு ஓடுறான். எந்த ஹோட்டலில் தின்னானோ அவன் கண்மத்தை அவன்தானே தொலைக்கணும். இந்த பரிவோடு சொல்ற, அவன் கண்மத்தை அவன்தானே தொலைக்கணும். இப்போ கண்ம மலம். இன்னொரு நாளைக்கு அந்த அம்மா பையன் எங்கே உள்ள மாயில முழுகிக்கின்னு இருக்கிறான். சம்சாரத்தோடு பேசின்னு நிற்பான், வேற ஒன்றும் இல்லை. மாயில முழுகிக்கின்னு இருக்கிறான். அப்ப தாய்மார்கள் வாயிலிருந்து மும்மலங்களும் வருகின்றன. ஆணவம் பிடிச்சுக்கின்னு அலையறான், அவன் கண்மத்தை அவன்தானே தொலைக்கணும். மாயில முழுகி கொண்டிருக்கிறான். இப்ப அரிசியை பாருங்க, தவிடு மேலே மூடி இருக்குது, அந்த மு முளைக்கிற கண்மமல நுனி இருக்குது, மேலே மூடி இருக்குது உமி. அந்த உமி மாயாமலம், அந்த முளைக்கிறது கண்மமலம், பிடிச்சிங்கிற தவிடு ஆணவமலம், அரிசி ஜீவாத்மா. நான் அரியேன்னு சொல்லுகிற உதாரணத்தை என்றைக்கு நீங்கள் மறக்க மாட்டீர்கள். அந்த ஆணவமலம் தான் சூரபன்மன், கண்மமலம் சிங்கமுகாசுரன். கண்மங்கள் பல, அவனுக்கு ஆயிரம் தலை. மாயாமலம் தாரகாசுரன். மூன்று கந்தபுராணத்திலே முருகப்பெருமான் மூன்று மலங்களை அடக்குகிறார்னு அர்த்தம். இவனும் ராட்சசனை கொண்டுட்டான்னு அர்த்தம் இல்லை. எப்பவுமே ஆணவ மலம் ஆட்சி பண்ணவில்லையே, ஆணவ ஆட்சி. கோயில் இருக்கிற படங்கள்லாம் எடு, ஆபீஸில் இருக்கிற படங்கள்லாம் எடு, என் படத்தை மாட்டு. ஆணவ ஆட்சி. ஆணவம் கன்மம் மாய. ஆணவமலம் சூரபன்மன், கன்மமலம் சிங்கமுகாசுரன், மாயாமலம் தாரகாசுரன். தாரகனை கொன்றார்னா மாயாமலத்தை அழிச்சார்னு அர்த்தம். உங்களுக்கு எட்டு நாளாக வர நேரம் இல்லைன்னா இந்த ஒன்றை நினைவு வச்சு கந்த புராணத்தை பிழிஞ்சு எடுத்தால் அந்த எசந்தா வருவது நன்றி மறக்கக்கூடாது. சூரபன்மன் தவறு செய்யவில்லை, அவன் சூதாடலை, பொய் சொல்லலை, வேற ஒன்றும் பண்ணலை, நன்றி மறந்தான். அந்த நன்றி மறந்த பாவம் அவன் அழிச்சு. இந்த கந்தபுராணம் கேட்டவங்க நன்றி மறக்கக்கூடாது. ஒன்றொரு பயந்தனை உதவினோர் மனம் கன்றிட ஒருவினை கருதி செய்வரே புன்தொழில் அவருக்கு முன் புரிந்த நன்றியே கொன்றிடும். இது கந்தபுராண திருவாக்கு. நன்றியே கொன்றிடும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகன். இவ்வளவு பிரம்மாண்டமான ஸ்தாபனத்தை உண்டாக்குனவர் ரத்தனமையர். அவரை மறக்கக்கூடாது. அவர் ஆத்மா மேலே இருந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு நம்ம பெரியவங்க எவ்வளவோ பாடுபட்டு நம்ம மதத்துக்கு சாஸ்திரத்துக்கு எவ்வளோ பெரிய கோயில்கள்லாம் கட்டியிருக்கிறார்.
எவ்வளோ பெரிய தர்மங்களை எல்லாம் நமக்கு செஞ்சுருக்கிறாங்க. ராஜராஜ பெரிய கோயில் ஒன்று போதாதா? பத்ராஜ ராமதாசர் செய்த பத்ராச்சலம் கோயில் ஒன்று போதாதா? இன்னிலிருந்து எல்லாரும் நன்றி மறக்கக்கூடாது. புறநானூறு ஒரு பாட்டு, ஆண்முறை அறுத்த அரணிலோர்க்கும் மானிழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் உய்தி உண்டு செய்தி கொன்றோர்க்கு உய்தி இன்றென அறம்பாடி. கந்தபுராணத்துடைய சாரமாக இருப்பது நன்றி மறக்கக்கூடாது. இதுதான் நீங்கள் தெரிஞ்ச கதையெல்லாம் விட்டு மறந்துடுங்க. இப்போ நான் சொன்னதை மறக்காதீங்க.